நைட்டுக்கு என்ன டிஃபன் பண்ணட்டும் அப்படின்னு அம்மா கேட்டிருந்தாங்க. நான் டியூட்டி முடிச்சு வர லேட்டாச்சு, ஏதாவது ஒன்று செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி, நான் சிக்கன் கிரேவியும் சப்பாத்தியும் சுடுறேன்னாங்க. என் பொண்ணு அதை வீடியோ எடுத்திருந்தா. அம்மா வந்து ஒரு டைப்பாக வந்து சப்பாத்தி செய்வாங்க. நான் வந்து சும்மா நார்மலாக வந்து வெறும் தண்ணியை ஊற்றி மாவை கரைச்சி கெட்டியாக பிசைஞ்சு விட்டு ஒரு பரத்து பரத்தி சப்பாத்தி போட்டு எடுத்துருவேன். அம்மா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அம்மா பண்ணுறது தான் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்குன்னு இல்லை, எனக்கும் பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். அந்த மாவை வந்து பரத்தி போட்டு அதில் வந்து எண்ணெய் வச்சு கொஞ்சம் மாவெல்லாம் தூவி செய்வாங்க, நல்லா இருக்கும். பாருங்கள், என் பொண்ணு அந்த மாவை எடுத்து காட்டுற ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அம்மா பிசையும் போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப கைவலிக்க பிசைவாங்க. அப்போ தாளுங்களாம் அப்படி தானே நல்லா பிசைவாங்க. நம்ம தான் சோம்பேறிங்க, சும்மா போட்டோமா ரெண்டு கலக்கு கலக்கணமாக சுட்டு எடுத்தோமான்னு இருக்கும். ஸோ அம்மா வந்து கொஞ்சம் மாவு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிட்டாங்க. இப்படி மொத்தமாக பிசைஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. இதை வந்து நல்லா சேஃபாக அழகாக உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிறாங்க. நமக்கு இந்த அளவுக்கு பொறுமையெல்லாம் கிடையாதுப்பா, போட்டோமா சுட்டோமா சாப்பிட்டோமான்னு இருக்கும். இப்போ வந்து மாவு ரெடி. இதை வந்து இப்போ பரத்தி எடுத்துக்க போகிறாங்க. இந்த பரத்துற மெத்தடு தான் நல்லா இருந்துச்சு. ஏன்னா இவங்க இப்படி பண்ணும் போது தான் அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கிது. நானும் இந்த மாதிரி செய்யணும்னு நினப்பேன். ஆனால் அதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை. சமைக்கிறதுக்கு பொறுமை இருக்கும், நல்லா செய்வேன். ஆனால் இந்தளவுக்கு வந்து மாவு தனித்தனியாக போட்டு சுட்டெல்லாம் பண்ணும், பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம். நம்மளாம் கட கட கடன்னு சுட்டு எடுத்துருவோம். இப்போ இந்த மாவை நல்லா பரத்திட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வர மாவை தூவி இந்த மாதிரி நாலாக மடிச்சு எடுத்து சுடுறாங்க. பரோட்டானா நம்ம அடுக்கடுக்காக வச்சு சுடுவோம், அது வேறு. அம்மா சப்பாத்தியே இப்படி சுட்டு தருவாங்க எங்களுக்கு. இது பார்த்தா கொஞ்சம் பரோட்டா மாதிரி தெரியும், வித்தியாசமாக இருக்கும் இது. பாருங்கள், கொஞ்சம் எண்ணெய் வச்சு அதில் தடவிட்டு மேலே மாவு எடுத்து தூவிட்டு அம்மா அமுத்தி தேய்ப்பாங்க. இப்போ ஒன்று ஒன்றா செய்ய முடியல, அதனால் மொத்தமாக வச்சு எடுக்கிறாங்க. இதெல்லாம் பொறுமையாக என் பொண்ணு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்துச்சு. நான் எடுத்திருக்கேன் மாமி, நீங்கள் வீடியோ பாருங்கள், இதை எடிட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னால், சரி பாப்பா உனக்காகவே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப அழகாக எடுத்திருந்தா. நான்லாம் ஏதாவது செஞ்சு கொடுக்குற வரைக்கும் என் பசங்களுக்கு பொறுமை இருக்காது. சீக்கிரம் செய்யுங்க சீக்கிரம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா இதெல்லாம் செய்கிற வரைக்கும் பொறுமையாக நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் தேய்ச்சி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஒரு கல்லில் மூணு சப்பாத்தி போட்டுக்கலாம். அவங்க ரொம்ப சின்ன சின்னதாக தான் தேய்ப்பாங்க, பெருசாலாம் வராது. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தேய்க்கிறனால மூணு சப்பாத்தி போட்டாச்சு.
அன்றைக்கி என் அக்கா பொண்ணும் வந்திருந்தா, சேர்ந்து அவளும் வந்து இந்த வீடியோ எடுத்திருந்தா. என்னமோ நானியமாக பண்ணுறாங்க, நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சப்பாத்தி அந்த ஃபோல்டு பண்ணாங்க இல்லையா, அந்த நாலு பக்கம் ஓப்பன் ஆன மாதிரி வரும். அதுதான் இது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நீங்கள் விரித்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும் சப்பாத்தி, லேசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு chicken gravy தான் பண்ணாங்க. அந்த chicken gravy பண்ணுற மெத்தடும் வீடியோ எடுத்துருந்துருக்கோம், அதையும் நான் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, நமக்கு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கிரேவி தான். கிரேவி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எண்ணெய் தோசை கரண்டியில் வந்து இப்படி ரெண்டு பக்கம் காட்டிட்டு அதுக்கப்புறம் சுட்டு எடுப்பாங்க. அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா ஒன்றரை டீஸ்பூன் போதும். ஒரு பச்சை மிளகா, ஹாஃப் கேஜி சிக்கனு, முருங்கைக்காய். ஆனால் முருங்கைக்காய் நாங்கள் இதுக்கு போடலை. தேங்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இதெல்லாம் அறுத்தெடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டோம். அதில் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அரைக்கிறதுக்கும் வெங்காயம் வச்சுருக்கோம், வணக்கிறதுக்கும் கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கோம். சரி, நான் தேங்காய்ன்னு சொல்லிட்டேன். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி தக்காளி நல்லா பழமாக கிடச்சிருந்துச்சு. நல்லா பார்க்கவே பாருங்கள் என்ன ரெட்டாக இருக்குன்னு. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் கட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. மிக்சி ஜாரில் அரைச்செடுத்த வெங்காயத்தையும் சேர்த்தியாச்சு. இப்போ மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கிட்டோம். மிளகா இதெல்லாம் அப்படியே சேர்த்தாச்சு. போதும் கொட்டுங்கம்மான்னு சொல்லி என் பொண்ணு சொல்லியிருக்கா, அப்படியே கொட்டிட்டாங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போக வதக்கி விடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலாவோட நல்லா சிக்கன் கலங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு அவ்வளோதான், chicken gravy ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் டியூட்டி முடித்து வரும்போது நல்லா சூப்பராக chicken gravy chapathi செஞ்சு வச்சுருந்தாங்க. வரும்போது மணி இப்போ ஒரு ஏழரை இருக்கும். நல்லா பசி வந்ததுமே வந்து ரெண்டு சப்பாத்தி ரெண்டு பீஸ் சிக்கனை போட்டு குழம்பு போட்டு நான் நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட்றதெல்லாம் நானும் வீடியோ எடுக்கல, அவங்களும் வீடியோ எடுக்கல. ஏன்னா சமைச்சு முடிச்சதுமே எல்லாத்துக்கும் பசி வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபைனல் டச்சாக நம்ம கொத்தமல்லி தூவி குழம்பு இறக்கிக்கலாம். நாங்கள் செஞ்ச சப்பாத்தி சிக்கன் குழம்பு பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள்.